பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இப்பொழுது நம்முடைய Erithanal வலையொலி மூலம் எந்த செய்தியை பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம் என்று சொன்னால், ஏற்கனவே நம்முடைய எரிதனல்லே நாம் காணொலி போட்டு வெளியிட்டிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் அன்பு தம்பி ஆற்றல் மறவர் தான், நம் மறுக்கல, தொல் திருமாவளவன் அவர்கள் வாகனத்தின் மீது அல்லது இன்னொரு ஒரு வாக ரெண்டு சக்கர வாகனத்தின் மீது திருமாவளவனுடைய வாகனம் உரசி விட்டது அல்லது இடித்து விட்டது அல்லது முட்டி விட்டு ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அது தொடர்பான திறனாய்வுகள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பேசு பொருளாக இருக்கிறது. ஒற்றுமையாக இருந்த தமிழ்நாட்டின் வழக்குரைஞர்கள் இரு பக்கமாக இது கூடாது என்றுதானே தொல் திருமாவளவன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று ஒரு கட்சி தொடங்கினார். சாதி ஒழிக்கப்பட வேண்டும், சமயம் மறுக்கப்பட வேண்டும், ஏழை பணக்காரன் ஏற்ற தாழ்வு இருக்கக்கூடாது, மேடாக இருந்தால் உடனே அதை வெட்டு, பக்கத்தில் இருக்கிற பள்ளத்தில் இந்த மண்ணை போட்டு மேட்டை பள்ளமாக்கு, பள்ளத்தை மேடாக்கு, இரண்டை சமமாக்கு என்றுதானே நம்முடைய அன்பு தம்பி தொல் திருமாவளவன் அவர்கள் அரசியல் கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தொடங்கிய காலகட்டத்திலிருந்து கூறி வருகிறார், எழுதி வருகிறார், பேசி வருகிறார். ஆனா அவரே இப்படி தமிழ்நாட்டு வழக்குரைஞர்கள் ரெண்டு அணியாக பிரிந்து நின்று இந்த சூழலை உருவாக்கலாமா? உருவாக்கியது மிகப்பெரிய தவறு. எதிரே இரண்டு சக்கர வாகனத்திலே நின்ற ராஜீவ் காந்தி என்கின்ற அந்த வழக்குரைஞர் மேல்தான் நூறு விழுக்காடு தவறு இருக்கிறது, பிழை இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம் ஒரு கருத்தாடலுக்கு, அதாவது விவாதத்திற்கு. ஆனால் ஒரு மாபெரும் இயக்கத்தின் தலைவர், மக்களால் ஒரு முறையில் இருமுறை தேர்ந்தெடுக்கப்பட்டவர், சட்டமன்றத்திலையும் தேர்ந்தெடுக்கப்பட்டார், நாடாளுமன்றத்தில் இருமுறை தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்ற மாண்புமிகு உறுப்பினர் தொல் திருமாவளவன் உடனடியாக இறங்கி அந்த சிக்கலுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் அந்த ராஜீவ்காந்தியை அணுகி, தம்பி எங்கள் மீது கூட தவறு இருக்கிறது, பொறுத்து கொள்ளுங்கள், நமக்குள் விவகாரம் வேண்டாம், போங்கன்னு சொல்லி அன்பாக ஒரு சொல்லை சொல்லியிருந்தால் இந்த சிக்கலே வந்திருக்காது. கடைசியில அது சாதிய மோதல்களை போல் ஒரு உருவம் எடுத்திருக்கிறது. அடுத்து வழக்குரைஞர்களுக்குள் பிளவு. இந்த நாட்டில் அன்பு தம்பி தொல் திருமாவளவன் அவர்களே, அவரை பின்பற்றக்கூடிய லட்சக்கணக்கான என் அன்பு உடன் பிறப்புகளே, உங்களை பார்த்து கேட்கின்றேன். காவிரி சிக்கல் எவ்வளவு பெரிய சிக்கல், நம்முடைய தமிழ்நாட்டின் உரிமை. முல்லை பெரியார் அணை சிக்கல் இன்றைக்கு விஸ்வரூபம் எடுக்கிறதே.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒரு இறுதி தீர்ப்பு வந்து, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு இறுதி தீர்ப்பு வந்து, மேலும் மேலும் அதை கிண்டி கிளறி கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய தமிழ் தேசிய சிக்கல் அது. அதே போல கச்சத்தீவிலே நம்முடைய மீனவகுல தமிழர்கள் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் எந்த அளவுக்கு கொடுமைகளை எதிர்கொண்டிருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய சிக்கல். தமிழ் பாதுகாப்பு இயக்கம் என்று நாம் தொடங்கினோம். தமிழ் ஆட்சி மொழியாக இல்லை, பயிற்று மொழியாக இல்லை, நீதி மொழியாக இல்லை, நிர்வாக மொழியாக இல்லை, இசை மொழியாக இல்லை, இறைவனை வழிபடுகிற மொழியாக கூட இல்லை. அதற்கெல்லாம் நாங்கள் மக்கள் நடுவேயும் போராடி கொண்டிருக்கிறோம், சட்டப்படியான போராட்டங்களையும் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், திருச்செந்தூர் கோபுரத்திலே தமிழை ஏற்ற வேண்டும் என்று இந்த எளிய தமிழன் உயர்நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டி ஓரளவு அதிலே நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்த சிக்கல்கள், எத்தனையோ சிக்கல்கள், அன்றாடம் காட்சிகள், உழைக்க மக்கள், ஏழை எளிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், வேங்கவையில் எவ்வளவு பெரிய சிக்கல். அந்த வேங்கவயலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்தீங்க, மறுமுறை திரும்பியே பார்க்கல, என்னவென்று தெரியவில்லை. ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தென் மாவட்டங்களில் கொலை விழாத நாட்களே இல்லை. குடும்ப சீரழிவுகள், ஒழுக்க கேடுகள், பண்பாட்டு கேடுகள், வரலாறுகள் திரிக்கப்படுவது, இப்படி எத்தனையோ சிக்கல்கள் இருக்கு. குறைந்தபட்சம் உலகத்தின் மூத்த மொழி, உயர்தனி செம்மொழி, தனித்தியங்கு தகுதி தமிழுக்குண்டு, தமிழேங்காலத்தின் தாய்மொழி பண்டுங்கிறோம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்னமும் நம்முடைய அன்னை மொழியை அருந்தமிழை வழக்காடு மொழியாக ஆக்க முடியவில்லை. தொல் திருமாவளவன் ஒரு வழக்குரைங்கிறதா, அதற்காக நீங்க நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்கணும். இடைவிடாமல் போராடி வாகை சூடியிருக்க வேண்டும். அதையெல்லாம் தவிர்த்து தமிழ் தேசிய சிக்கல்கள் எவ்வளவோ சிக்கல்கள் இருக்கு. புலம்பெயர் தமிழர் சிக்கல்கள், ஈழத்தமிழர்கள் படுத படாத பாடு, இப்படி ஒன்று ஒன்றே சொல்லி கொண்டு போனால் நேரமே கிடையாது. வாழ்நாள் முழுதும் தமிழ் தேசிய சிக்கல்களை எடுத்து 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 நாம் வந்து மக்களிடையே கடத்த முடியும், நேரம் பத்தாது. ஆனால் இந்த சிக்கல்களில் மாட்டிக்கொண்டு தமிழ்நாட்டை இரண்டாக பிளந்தது போல் பிளந்து கொண்டிருக்க இது ஒரு நிலை. இதற்கு இடையில நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சேட்டை சாட்டை துரைமுருகன் அவர் உடனடியாக காணொலி போடுறார். இப்ப அதுதான் சிக்கல். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் சொல்கிறார், அவர் திருமாவளவன் வழியில தான் நடக்கிறார் நினைக்கிறேன். எங்க அண்ணனை முறைத்தா நானே அடிப்பேன். அப்ப சாட்டை துரைமுருகன் முதல்ல என்ன காணொலி போட்டாரு? முறைத்ததற்கெல்லாம் அடிக்கலாமா? நாங்க நீங்க நாங்கள் நாங்கள் முறைத்து பார்த்ததற்கு அடிப்போம், நீங்க அடிங்க, நாங்க ப படுக்கிறோம் வண்டியை விட்டு, இதெல்லாம் ஒரு பெரிய காணொலியே போட்டார். கடுமையான விமர்சனங்களை வைத்தார். அவருக்கு இப்படி உடனடியாக விமர்சனம் வைக்கக்கூடிய, எப்படி விடுதலை சிறுத்தைகள் பாலிமர் என்கின்ற அந்த தொலைக்காட்சி ஊடகத்தின் மீது எப்படி தாக்குதல் தொடுக்கிறார்களோ அதே போல சாட்டை துரைமுருகன் விடுதலை சிறுத்தைகள் மீது என்ன தாக்குதலை தொடுக்கிறார்? அவருக்கான நோக்கம் என்ன? ஏன் கொஞ்சம் பொறுமையாக இரண்டு மூன்று நாட்கள் கழித்து என்ன நடைபெறுகிறது என்பதை பார்த்து ஆய்வு செய்து ஏன் காணொலி வெளியிடக்கூடாது? நாம் தொல் திருமாவளவனை குற்றம் சாட்டவில்லை, குறை சொல்லவில்லை. இப்படி மாற்று வழியை தேர்ந்தெடுத்திருக்கலாம். அதற்கு ஐயா பழனிடுமாறனை உதாரணம் காட்டி இந்த சச்சரவை தொல் திருமாவளவன் அவர்கள் நினைத்திருந்தால் தடுத்திருக்கலாம், தவிர்த்திருக்கலாம் என்று காணொலி போட்டிருக்கிறோம். ஆனா சாட்டை துரைமுருகன் இது சாடி நிற்க வேண்டிய பின்னணி என்ன என்று சொன்னால் அது கொண்டையும் கோட்டை மறவன். இதுதான், வேற என்ன இருக்க முடியும்? இப்ப சொல்றார், இவ்வளவு தாக்குதல் விடுதலை சிறுத்தைகள் மீது தொடுத்த சாட்டை துரைமுருகன் இப்போ எங்க அண்ணனை முறைத்தால் நானே அடிப்பேன். <laughs> சீமா அப்படி அடிக்க முடியுமா? முப்பத்தி ஆறு லட்சம் தமிழர்களின் தலைவர், முதலமைச்சர் நாற்காலி மீது கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடியவர், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தனித்தே வேட்பாளர் போடுவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தமிழ் தேசிய தலைவர் நானே அடிப்பேன்னு அடிக்க முடியுமா சீமான்? சீமான், உங்களால் அடிக்க முடியுமா? இப்பொழுது நாங்கள் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், எங்கள் அண்ணனை முறைத்தால் நானே அடிப்பேன் என்று சொன்னீர்கள். இப்பொழுது சாட்டை துரைமுருகன் தொல் திருமாவளவனை ஒரு முறையில் பல முறையில் முறைத்து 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 பார்த்து கொண்டிருக்கிறார். கொண்டையங்கோட்டன் மறவன் என்ற அடிப்படையிலே அவர் தொல் திருமாவளவன் அவர்களை முறைத்து முறைத்து பார்த்து கொண்டிருக்கிறார். பகையை மேலும் மேலும் பெருக்கி கொண்டிருக்கிறார். நீங்க தான் சொன்னீங்க, என் அன்பு தம்பி செந்தமிழர் சீமான் அவர்கள் பல பேரை பார்த்து சொன்னீங்க. அது காளியம்மாள சொன்னீங்களா, வியனரசு சொன்னீங்களா, தமிழ் செல்வனை அறிவிச்செல்வனை சொன்னீர்களா, அல்லது வெற்றி குமரனை சொன்னீர்களா, ஜெகதீச பாண்டியனை சொன்னீர்களா, கல்யாண சுந்தரத்தை சொன்னீங்களான்னு எனக்கு தெரியாது. கட்சிக்கு ஆள் சேர்க்க வேண்டும் என்று நான் சொன்னா இவர்கள் கட்சிக்குள் ஆள் சேர்க்கிறார்கள். இப்ப பிறந்த நாள் விழா கொண்டாடி கட்சிக்குள் ஆள் சேர்க்கிறது யாரு? நீங்க பார்த்தீங்க. பிறந்த நாள் விழா தமிழர் மரபு இல்லை என்று நீங்களும் நானும் தான் ஒரு முறையில் பல முறை பேசியிருக்கிறோம். தேசிய தலைவர் பிறந்த நாள் விழாவை கொண்டாடவில்லை, அதற்கான காரணத்தெல்லாம் அலசி ஆராய்ந்திருக்கிறோம். ராவணன் குடிலில் இருந்து நீங்களே ஒவ்வொருத்தருக்கும் எங்க மாமா நயினார் ராகேந்திரனுக்கு பிறந்த நாள் விழா, சாட்டை துரைமுருகனுக்கு பிறந்த நாள் விழா, ஜல்லிக்கட்டு ராசேஷுக்கு பிறந்த நாள் விழா, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தமிழின பொருள் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் போட்டீங்க, அன்புமணி ஐயா அவர்களுக்கும் போட்டீங்க, ஒவ்வொருவருக்கும் பிறந்த நாளுக்கு இதான் உங்களுக்கு நேரம், இதான் உங்களுக்கு வேலை. பிறந்த நாள் வாழ்த்து மடல் எழுதுதா ஒரு தலைவனுக்கு வேலை. இப்போ அந்த பிறந்த நாள் விழா இரண்டு ஒரு நாட்களுக்கு முன்னால் சாட்டை துரைமுருகன் கட்சிக்கு ஆளை சேர் என்று சொன்னால் கட்சிக்குள் அவருக்கு ஆளை சேர்த்து கொண்டு அந்த பிறந்த நாள் விழாவை தம்பிமார்கள் குதூகூலமாக கொண்டாடக்கூடிய அளவுக்கு கொண்டாடி காணொலி போட்டுக் கொண்டிருக்கிறார். இப்ப நான் கேட்கிறேன், எங்க அண்ணனை முறைத்தால் நானே அடிப்பேன்னு சொன்னீங்களே செந்தமிழர் சீமான் அவர்களே, இப்பொழுது சாட்டை துரைமுருகன் தொடர்ந்து காணொலியிலே போட்டுக்கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை முறைத்து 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 பார்த்து கொண்டிருக்கிறார். என்றைக்கு அடிக்கப் போகிறீர்கள்? சாட்டை துரைமுருகன் செவிட்டிலே என்றைக்கு சீமான் அடி விழப்போகிறது என்பதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.